வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆறுமுக வேலவா அழகு முகம் காட்டவா கூறுவடி வேல் கொண்டவா கோலமையில் ஏறிவா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆடி வரும் காவடியில் அழகு முகம் தெரியுது, பாடி வரும் உள்ளங்களில் பழனி முகம் சிரிக்குது.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
ஆடி வரும் காவடிகள் அத்தனையும் உந்தன் சொந்தம், பாடி வரும் எங்களுக்கு நீதானப்பா பெரிய சொந்தம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
காவடிகள் ஆடி வர கந்தன் புகழ் பாடி வர, காவடிகள் ஆடி வர கந்தன் புகழ் பாடி வர, வேலவனின் பேரை சொல்லி வேலும் இங்கே ஆடுதையா.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
பழம் கேட்டு விளையாடி பழனிமலை வந்து நின்று பக்தருக்கு அருள் புரியும் பழனிமலை ஆண்டவனே.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
பாலோடு திருநீரு பஞ்சாமிர்தம் பன்னீரு, பாலோடு திருநீரு பஞ்சாமிர்தம் பன்னீரு, ஆறாக பெருகுதப்பா அழகுமலை பழனியிலே.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.